இது எல்லாத்துக்கும் சீராத குழப்பம் இருக்குது இப்படி ஒரு ஒரு புற்று சிட்டிக்குள்ள திருப்பூர்லயோ அல்லது கோயம்புத்தூர்லயோ நம்ம பொள்ளாச்சிலயோ உடுமலையிலோ சிட்டிக்குள்ள புற்று இருந்தா என்னாகும் கோயிலாக்கா நாகாத்த கோயில் அங்க ஆயிருக்கும் அப்போ இது புற்று கோயில் பாம்பு மட்டும்தான் ஞாபகத்திற்கு வருது ஆனா பாம்பால இப்படி ஒரு இடத்த ஒரு குற்றை ஒருபோதும் கட்ட முடியாது கரையான்கள் சற்று ஏற குறைய இருபது கோடி ஆண்டுகளாக இந்த புற்றுகளை கட்டி இருபது கோடி ஆண்டுகளாக இந்த புற்றுக்கட்டு தொடங்குது மிக மிக இந்த முதல் உயிரினம் கரையான் அதாவது ஒரு ஒரு ஆண்டுக்குள்ள நாலு பருவம் மாறுது காற்று நாலு பக்கம் திசையா அடிக்குது ஒளி நாலு பக்கம் வருது வருகிற போலெல்லாம் இந்த இது மாதிரியான வச்சுட்டு காற்று உள்ள போறதுக்கான அந்த ஏற்பாடுதான் ஒரு பக்கம் காற்று உள்ள போகுது இன்னொரு பக்கம் காற்று வெளியே வருது சூரிய ஒளி உள்ள சமமா போகுது சமமா வெளியே வருது ஏன் அந்த வேலை செய்யுதுன்னா உள்ள ஒரு பெரிய தோட்டம் இருக்கு இதுக்குள்ள இது ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் கரையங்கள் சேர்ந்து வாழுது உள்ள ஒரு தோட்டம் வச்சிருக்கு தோட்டத்துல என்ன வேலைன்னா காளான் பயிரிடுற வேலை தான் செய்யுது இப்பல்ல இருபது கோடி ஆண்டுகள் எப்படி காளான் பயிரிடுதுன்னா இது சீக்கிரம் அந்த புள்ளல பாருங்க இப்ப இந்த காஞ்சிரும் புள்ளு காஞ்சுறது இவ்வளவு சோரம் வெட்டுது ஒன்னு ஒன்னுக்கு வெட்டி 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 இழுத்துட்டு போய் அப்படியே பூஞ்சை அடுக்கி வைக்கிறது புள்ள கீழே இந்த புள்ள கீழே அடுக்கி என்ன என்னதுன்னா கொஞ்சம் நாள் கிடைச்சு பூஞ்சை அடி இந்த புள்ள பூஞ்சை அதுல காளான் முளைக்குது யாரும் காளான சாப்பிடுது தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்து சாப்பிட்டு கொள்கிற ஒரு உயிரினமாகவும் கரையான் இருக்குது இருபது கோடி ஆண்டுகளாக கரையான் இருக்குது கரையானை இவ்வளவு பெரிய புட்டு எடுப்பதற்கு மேலிருந்து எதையும் எடுத்துக்கிறது இல்ல கரையான் கீழே இருந்தே அந்த இந்த எல்லா மண்ணும் கீழ இருந்து எடுத்துருது இருந்து எதுவுமே இந்த கரையானை எடுத்துக்கிறது இவ்வளவு அழகா எப்ப எங்கெல்லாம் மழை அதிகமா வருமோ அங்கெல்லாம் குடை மாதிரி கலாம் கட்டிடணும் அமைச்சிருக்கோம் கூட வச்சிருக்கோம் கூட மாறி இருக்கிறதுக்கு மழை அதிகமா வரும் வெயில் அதிகமா இடத்துல இப்படி கூர்மையா இருக்கும் ஏன்னா அந்த வெயில் பட்டு வெளியே போற மாதிரி கூட அமைச்சிருக்கோம் இவ்வளவு நேக்கா பார்த்து கட்டுற கரையானுக்கு கண்கள் இல்லை கூட மாறி இருக்கிறதுக்கு மழை அதிகமா வரும் வெயில் அதிகமா இருக்க இடத்துல இருக்கும் ஏன்னா அந்த ஒளி பட்டு வெளியே போற மாதிரி கூட அமைச்சு இவ்வளவு நேக்கா பார்த்து கட்டுற கரையானுக்கு கண்கள் இல்ல கண்களே இல்லாத கரையா காலநிலையை சரியாக யூகித்து ஒரு வாழ்விடத்தை கட்டிக்குது நமக்கு ஏராளமான குழப்பம் நிறைய படிச்சவன் கேக்குறாங்க சார் என்னதான் நீங்க பேசினாலும் படையப்பா படத்துல ரஜினி பாம்பு போடுறது பாம்புதுல இருந்து பாம்பு தான புடிக்காரு நீங்க நினைக்கிற மாதிரி கரையா வரல எங்க குழப்பம் நமக்கு இன்னத்து இன்னுமே நமக்கு ஏமாத்தி வச்சிருக்கார் 50 வேடுமா இதுல இல்ல ஏன்னா ஒரு பாம்பால இது கட்ட முடியாது அதே மாதிரிதான் ஈசலுக்கு ஒரு நாлда தான் வாழ்க்கை சார் வந்த கரையும் தான் ஈஸ்லாமா இருக்கு ஆமா அந்த ஈசலுக்கு கண் இருக்கும்ல இந்த கண்டிப்பா இருக்கு கண் இருக்கு அப்போ என்ன ஆச்சுறப்ப கண் இந்த புட்டு கட்டிறது யாருன்னு கேட்டீனா கரையும் பனிக்கரையும் ஆமா அவங்க தான் இது கட்டுவாங்க இந்த தான் வேலை கரையாமல் குற்ற கூறல் பண்றது பண்றது எல்லா வேலை அவங்க பார்ப்பாங்க அவங்க கண்ணு முழுசா தெரியும் ரெண்டு கண்ணுக்கு கூடு அவங்களுக்கு அவங்க தான் இந்த குற்ற கட்டுறாங்க உள்ள இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு வேலை இருக்கு அப்போ ஈசலுக்கு வந்து ஒரு நாள் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க ஈசலங்கிறது கரையானுடைய வாலிவ பருவம் ஆண் பின் வாலிவ பருவம் அப்ப கீழே என்ன கீழ இருக்கிற இந்த இதுல மக்கள் தொகை அதிகரிக்கும் கீழே குடிக்கிறோம் இந்த குடியிருப்புல மக்கள் தொகை அதிகரிக்கும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா சரி வாலிபர்களா வெளியே போயிருங்க வாலிப பசங்க பிள்ளைகள் வெளியே போய் புதிய காலனியை உள்ள நமக்கு இடம் இல்ல போங்கன்னு சொன்னாங்க அவங்க சரியான காலத்துல பறந்து வருவாங்க அப்பதான் பூரா அந்த மாதிரி பருவ சிறகு முளைக்கும் சிறகு முளைச்சதா பறக்க முடியாமனால பறந்து வெளியே வந்து சிறகு எல்லாம் பிறகு அவங்க அமைக்கிற இதே மாதிரி ஒரு புதிய காலனி தான் இன்னொரு மாதிரி இறந்து இறக்கவே இறக்கு சரிங்க பருவத்தில் அதுவும் தேனிலவுக்கு வருகிற அவர்களை பார்த்து ஒரு நாள் வாழ்க்கை எவ்வளவு கல்யாணம் வெளியே போறதுக்கு அர்த்தம் ஈசல் பறக்கிறது என்றால் அது புதிய வாழ்க்கையை புதிய குடியிருப்பை தொடங்குதுன்னு அர்த்தம் மழை காலத்தில் மழை உடனே தான் உடனே வருது அடுத்த நாள் வருது வருது வாலிப பருவத்தில் அதுவும் தேனிலவுக்கு வருகிற அவர்களை பார்த்து ஒரு நாள் வாழ்க்கை என்ன சொல்வது எவ்வளவு கேவலமானது கல்யாணமூச்சில் வெளியே போறதுக்கு இதோட முடிஞ்சா சொல்ல முடியுமா வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் அர்த்தம் ஈசல் பறக்கிறது என்றால் அது புதிய வாழ்க்கையை புதிய குடியிருப்பை தொடங்குதுன்னு அர்த்தம் மழை பெய்ஞ்ச காலத்துல வந்து வந்துட்டே இருக்கும் மழை பெய்ஞ்ச உடனே தான் உடனே வருது அடுத்த நாள் மழை பெஞ்சதுக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி நிலத்துல வருது ஒரு பாம்ப வந்து இதுல பார்த்திருக்கலாம் சில பேர் பாத்துருக்கலாம் பாம்ப என்ன அர்த்தம்னா மெலிஞ்சு போயிருச்சா நேரங்கள்ல சாப்பாடு கிடைக்காம பாம்புகள் மெலிஞ்சு போனா பாம்புக்கு பெரிய உணவு இவ்ளோ இருக்கிற தாய் கரையா இவ்வளவு பெருசு இருக்கு கதா கரையா நீங்க பெரிய புழுன்னு நினைச்சுக்கீங்க அதான் கரையா தாய் கரையா அவங்களுக்கு வேலையே உற்பத்தி செய்வது அந்த பெரிய கரையான அவ்வளவு கொழுப்பு முழுக்க புறதங்கிறதுனால பாம்பு அதை சாப்பிட்டு வெளியே போயிடும் உடம்பு மேல உட்காந்து பாருங்க நீங்க உடம்பு இது மேல உட்காந்து எதுக்காக அது வெளியே அந்த கரையான் சாப்பிடுறது அது சாப்பிடும் அதே மாதிரி கரையானுக்கு சாப்பிடுறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான எறும்பு தண்ணி கூட சாப்பிடும் சாப்பிடும் அது அதிகமா சாப்பிடுறது அது இதுதான் சாப்பிடும் அப்ப இவ்வளவு பேர் சாப்பிட்ட பிறகும் இது இருக்குது கரையான் இருக்குது என்ன இருக்குதுன்னா எவ்வளவு மழை பெஞ்சிருக்கும் எவ்வளவு வெயில் அடிச்சிருக்கு நம்ம எல்லாம் என்ன எழுதுறோம்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலுக்கு பேசிக்கிறோம் நம் கல்லணை பத்தி அதிகமா பேசுறோம் அதே மாதிரி தஞ்சை குறிக்கணும் பேசிக்கிறோம் இப்ப சமீபத்தில் ஒரு கரையான் தொற்று எல்லா எல்லா பெரும் மலைகள் பூகம்பங்கள் மலைகள் பெரும் மலை பெரும் வெயில கடந்து நாலாயிரத்தி அறுநூறு வருஷமும் ஒரு குற்றம்

இந்த பூமியில் இருக்கிற எல்லா எறும்புகளையும் கரையானை முடிச்சு ஒரு பெரிய தராசுல போட்டுட்டு நம்மளையெல்லாம் முடிச்ச ஒரு இதுல போட்டா அது பத்தொன்பது மடங்கு